எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கு சனி பிரதோஷமான இன்று 10 ரூபாய்க்கு சக்தி வாய்ந்த 2 பொருள்களை வாங்கி போய் சிவனுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் சமர்ப்பணம் செய்யுங்கள், பாவங்கள் தொலையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷம் ஒரு பிரதோஷம் நம்ம கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்து விட்டாலே ஒரு 1000 பிரதோஷம் அட்டன் பண்ணதுக்கான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். சனி பிரதோஷம் அவ்வளோ ஒரு பிரசித்தமானது. எல்லா கோவில்களும் பிரதோஷம் செய்யாத கோவில்கள் கூட ஒரு சில கோவில்கள் பாழடைஞ்சு கவனிப்பாரற்று இருக்கிற கோவிலில் கூட இன்றைக்கி சனி பிரதோஷத்தை ரொம்ப பிரபலியமாக செய்கிறது உண்டு. இந்த சனி பிரதோஷம் அன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையிலேருந்தே விரதம் இருந்து இரவு அந்த சனி பிரதோஷத்துக்கு அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் தான் சாப்பாடே எடுத்துக்குவாங்க. அங்கே கொடுக்குற கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு தான் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. பிரதோஷம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு விஷயம் நான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரதோஷத்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கற்பகிரகத்துக்குள்ளே சிவன் இருக்க மாட்டார். அவர் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரருடைய அந்த 2 கொம்புக்கு நடுவில் தான் அவர் நிற்பார். நர்த்தனம் ஆடிக்கிட்டு இருப்பார். அதுவும் எப்படி மெய் மறந்து போய் நம்ம என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அவர் அந்த அந்த மெய் மறந்து போய் அந்த கொம்புக்கு இடையில நடனம் ஆடிட்டு இருக்கும்போது நம்ம என்ன கேட்குறோமோ அன்றைக்கி அது பளிச்சிரும். அதற்காக தான் பிரதோஷத்தன்னைக்கு நிறைய பேர் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் சிவனை பார்க்க முடியலையேன்னு கவலையே நீங்கள் கொள்ள தேவையில்லை. அந்த நந்திகேஸ்வரரை பார்த்தாலே போதும், நந்திகேஸ்வரர் மேலே தான் இருப்பார் அவர், எழுதி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சிவனை பார்க்க முடியலையே, நந்திகேஸ்வரரை பார்க்க முடியலையேன்னு கூட கவலைப்படாதீங்க. சிவன் கோவிலில் ஒரு மூலையில் போய் நீங்கள் உட்காந்தா கூட போதும், அந்த அவருடைய முழு அருளும், நம்மளுடைய ஈஸ்வரனோட முழு அருளும் நமக்கு கிடைக்க பெறுவோம். இந்த பிரதோஷம்னாலே அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அரிய வாய்ப்பு இந்த சனி பிரதோஷத்தில். இப்போ பிரதோஷத்துக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு இப்போ நான் இப்போ 12 மணிக்கு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு இப்போவே நீங்கள் வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தாலும் சரி, இதை நீங்கள் எப்போ இந்த பிரதோஷத்துக்கு நீங்கள் விடுபட்டுட்டா கூட அடுத்த பிரதோஷத்துக்காவது நீங்கள் இதை செஞ்சிடுங்க. பால் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்துக்கு. நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணுற நேரத்தில் நீங்கள் அங்கே பால் வாங்கி கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சிவனே குளிர்ந்து போயிடுவார். அவர் அர்த்தம் அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, அவர் நர்த்தனம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது மெய் மறந்து நீங்கள் என்ன கேட்டாலும் எது ஒன்றும் ஒரு நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நிச்சயமாக இந்தா வாங்கிக்கோ, உனக்கு உன்னுடைய வேண்டுதல் பலித்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருவாரு. அது ஒரு விஷயம். அதனால தான் சொல்லுவாங்க அந்த 4:30 6க்குள்ளே நம்ம அங்கே இருக்கணும். 6 மணிக்கு மேலே. ஏன்னா பிரதோஷ காலம் என்பது 4:30 6 தான். 4 to 6ன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ 4 to 6க்குள்ளே, அதனால தான் எப்பவுமே நான் சொல்லுவேன், அந்த 4 to 6க்குள்ளே விளக்கேற்றுங்க வீட்டில். பிரதோஷ காலத்தில் விளக்கேற்றுங்க, கோதுளி லக்கணத்தில் விளக்கேற்றுங்க, வீட்டில் விளக்கேற்றுங்க. சப்போஸ் இப்போ உங்களால் நீங்கள் கோவிலுக்கு போக முடியல, இப்போ எனக்கு பக்கத்தில் கோவில் இல்லைம்மா, சிவன் கோவில் இல்லைம்மான்னு நினைக்கிறீங்களா, இந்த பிரதோஷ காலத்தில் இந்த விளக்கை ஏற்றி வீட்டில் விளக்கேற்றி வைங்க. நிறைய பேர் வீட்டில் சிவன் படத்தை வச்சுருக்க மாட்டாங்க, லிங்கம் இருக்கிறது அண்ணாமலையார் படத்தை வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து சிவன் படத்தை வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அவரை வச்சுருந்தோம்னா அவருக்கான ஐதீகம் எல்லாமே நம்ம செய்யணும். நானும் வச்சுருக்கிறேன், நானும் லிங்கம் வச்சுருக்கிறேன், நானும் நந்திகேஸ்வரர் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுருந்துட்டு அதற்கான ஒரு எதுவுமே செய்யாத விடுறதுனால தான் அந்த வீட்டில் வந்து ஒரு வறட்சியான ஒரு நிலமை, ஒரு கஷ்ட நிலைமை இதெல்லாமே நமக்கு வர நேரிடும். அதனால் இப்போ நீங்கள் ஒரு பொருள் 2 பொருள் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு கொடுங்க. நீங்கள் கோவிலுக்கு உங்களால் முடிஞ்சால் உங்கள் கையால் சமர்ப்பணம் பண்ணுங்க. அது இன்னுமே ரொம்ப அரிது. எந்த அந்த 2 பொருள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உகந்தது. சொல்லுவாங்க இல்லைங்களா, சிவன் ராத்திரி அன்னைக்கு இரவு என்ன பண்ணானா ஒரு திருடன் ரொம்ப இது பண்ணிட்டு அது எங்கேயோ மாட்டிக்கிட்டு தப்பிக்கிறதுக்காக ஒரு மரத்து மேலே ஏறி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தானாம். ஒரு கையில் அவன் கையில் ஒரு குடுவையில் தண்ணி மட்டும்தான் இருந்துச்சான். அந்த அவன் ஏறி உட்காந்த மரம் என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா வில்வ மரமா. அந்த வில்வ மரத்துலேருந்து அவன் இப்படி திரும்பும் போது ஒரு இலை கொட்டுறதும், அவன் கையில் இருக்கிற தண்ணி ஊற்றுறதும், அந்த இப்படி திரும்பும் போது ஒரு இலை கொட்டுறதும், திரும்பியும் தண்ணி அவன் கையில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறதும், இப்படியே ராத்திரிக்கெல்லாம் அவன் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறான். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சிவன், அந்த சிவனுடைய லிங்க ரூபம் அங்கே இருக்குதான். அவரு தான் பிற்காலத்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஒருத்தர் வந்து கெட்டவங்களா இருக்கிறாங்கன்னா அவங்க எப்பவுமே கெட்டவங்களாவே இருக்க மாட்டாங்க. அவர் வந்து இந்த 64 நாயன்மார்கள் ஒருவராக ஆனார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளால் முடிஞ்சது 10 ரூபாய்க்கு அந்த வில்வ இலை 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. 10 ரூபாய்க்கு அருகம்புல் வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. கோவிலுக்கு போகும் பொழுது உள்ளே போகும்போது இது ரெண்டுத்தையும் வாங்கிக்கிட்டு, இல்லைம்மா நான் எங்கள் வீட்டுக்கிட்டே வில்வ மரம் இருக்குது, எங்கள் வீட்டுக்கிட்டே இந்த அருகம்புல் இருக்குது, இதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். உங்கள் கையாலேயே நந்திகேஸ்வரருக்கு உங்கள் கையாலே சமர்ப்பணம் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எட்ட இந்த கம்பிலாம் போட்டிருக்காங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லை கம்பிலாம் போடலாமா, வெறும் நந்திகேஸ்வரர் தெரியும் எங்களுக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்கள் கையாலேயே அந்த வில்வத்தை போடுங்க. அந்த அருகம்புல்லையும் நம்ம கையாலேயே சமர்ப்பணம் பண்ணுங்க. விநாயகருக்கும் அதே மாதிரி முதல்ல எடுத்த உடனே விநாயகருக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரருக்கும் போடணும். அதுக்கப்புறம் வில்வம் வந்து ஒரு இலை உங்கள் கையால் ஒரு இலை நம்ம கைப்பட்டு தெய்வத்துக்கு போனாலே நம்மளுடைய பாவங்கள், சாபங்கள், முன்னோர்கள் பாவங்கள் எல்லாமே தொலைய ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிரதோஷ நேர தப்பு 4:30 to 6 அங்கே இருங்களே தவிர அந்த 6 மணிக்கு மேலே போகிறது.
கை மட்டும் கம்மி, முடியாத கீழே
சில பேர் நீங்கள் கேட்கலாம், ஏம்மா ஆஃபீஸ் போயிட்டு நான் லேட்டாக தான் வரேன், அந்த நேரத்தில் என்னால் போக முடியும்.
இந்தா.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் அட்டன் பண்ணுங்கள். ஒரு பிரதோஷம் விடாமல் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் நம்மளால் அட்டன் பண்ணிக்கினே நீங்கள் கோயிலுக்கு போய்க்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றது அவருக்கு தெரியும். எதை நம்பி நம்மளுடைய பக்தராகட்டும் இல்லை பக்தையாகட்டும் நம்மளை இதனால தான் நம்மளை நாடி வராங்க அப்படின்றது சிவனுக்கு வந்து நம்ம சொல்லணுன்ற அவசியமே இல்லையா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதேமாரி அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சும்மா உங்களால் முடிஞ்சது, நான் ரொம்ப செலவு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். நான் இன்னைக்கு பிரதோஷத்துக்கு நான் கோவிலுக்கு போனாலும் சரிதான், என்னுடைய பிள்ளைகள், சப்ஸ்கிரைபர், என்னோட குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் நல்ல ஒரு நீண்ட ஆயுளோட பணம் காசோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் வேண்டிட்டு வருவேன். அதே மாதிரி நீங்களும் இந்த இந்த உங்களால் முடிஞ்சது இந்த வில்வமும் இந்த அருகம்புல்லும் முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா விநாயகருக்கு போய் அந்த அருகம்புல்லை சாத்திட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து, ஏன்னா முழு முதற் கடவுள் விநாயகர், எப்பவுமே விநாயகர் இல்லாத ஒரு கோவிலே இருக்க முடியாது. விநாயகருக்கு கொஞ்சம் சாத்திட்டு அதுக்கப்புறம் உங்கள் கையால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ உங்கள் கையால் அந்த வில்வத்தை வந்து நந்திகேஸ்வரர் மேலே போடுங்க. உங்கள் கைப்பட்டு அது போட்டுச்சு நீங்கள் போடுறீங்கன்னா 1 கோடி நீங்கள் வேணும்னு கேட்டால் கூட கிடைக்கும். நிச்சயமான ஒரு உண்மை இது, நிதர்சனமான ஒரு உண்மை இது. நீங்கள் செய்யுங்க, 100% நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.